Hello everyone, welcome Level2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் பத்திரப்பதிவு சம்மந்தமான ஒரு முக்கியமான செய்தி வெளியீடு தான் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஜியாகிராஃபிக் கோஆர்டினேட்ஸ் அண்டு மனை விற்பனை பற்றி ஒரு முக்கியமான செய்தியை பதிவுத்துறை செயலாளர் செய்தி வெளியிடவே சொல்லியிருக்காங்க. அதை பற்றி கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதான் அந்த செய்தி வெளியீடு எண். செய்தி வெளியீடு எண் 451, நாள் 2/3/2024, அதாவது மார்ச் 2ஆம் தேதி இந்த செய்தி வெளியீடை வெளியிட்டிருக்காங்க. இந்நிதியாண்டில் பதிவுத்துறை வருவாய் வளர்ச்சியில் புதிய வரலாற்று சாதனை படைத்துள்ளது என வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அரசு செயலாளர் தகவல். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா 2023 மற்றும் 2024ஆம் நிதியாண்டில் இந்த வருட பிப்ரவரி 2024ஆம் மாதத்தில் மட்டும் 1812.70 கோடி வருவாயை பதிவுத்துறை ஈட்டியுள்ளது. சென்ற நிதியாண்டில் பிப்ரவரி 2023 அடைந்த வருவாய் 1593.95 கோடியை விட இது 218 கோடி அதிகமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஜியோ கோஆர்டினேட்ஸ் உடன் கூடிய புகைப்படத்தை கிரைய ஆவணத்துடன் இணைத்து ஆவணப்பதிவு மேற்கொள்ளும் நடைமுறை கொண்டு வரப்பட்டுள்ளதால் கட்டட மதிப்பிற்கான முத்திரை தீர்வை மற்றும் பதிவு கட்டணம் செலுத்துவதை தவிர்க்கும் நோக்கில் கட்டடங்களை மறைத்து ஆவணப்பதிவு செய்வது தடுக்கப்பட்டுள்ளது. இதனால் கட்டடங்களின் மதிப்புகளுக்கான உரிய முத்திரை தீர்வை மற்றும் பதிவு கட்டணம் அரசுக்கு செலுத்தப்படுவது உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஜியோ கோஆர்டினேட்ஸ், அதாவது நம்ம எந்த லொக்கேஷனில் இருக்கோம், ஸோ அங்கே இருக்கக்கூடிய எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா அந்த geo cordinates அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த புகைப்படத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா கிரைய ஆவணத்தோட இணைத்து ஆவணப்பதிவு மேற்கொள்ளும் நடைமுறை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கொண்டு வந்திருக்காங்க தமிழக அரசு சார்பிலேருந்து. அதாவது கட்டடத்தோட மதிப்பிற்கான முத்திரை தீர்வு மற்றும் பதிவு கட்டணம் செலுத்துவர் பார்த்தீங்க அப்படின்னா தவிர்க்கிற நோக்கில் கட்டடத்தை வந்து மறைச்சிருப்பாங்க. பட் இந்த ஜியோ கோஆர்டினேட் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது கிரயம் பண்ணுறப்ப இந்த ஜியோ கோஆர்டினேட்ஸோட புகைப்படத்தை நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி இது வந்து தடுக்கப்படும். இதனால் கட்டடங்களுக்கான மதிப்பு உரிய முத்திரை தீர்வு மற்றும் பதிவு கட்டணம் அரசுக்கு செலுத்தப்படுவது உறுதி செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, முதலீடுகளின் வளர்ச்சி, தனிநபர் வருவாய் பெருக்கம் ஆகியவற்றின் காரணமாக பதிவுத்துறையில் இதைவிடவும் கூடுதலான வருவாய் இந்த நிதியாண்டில் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் கடந்த டிசம்பர் மாதம் சென்னை மற்றும் தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ளத்தின் காரணமாக மனைகளின் விற்பனை பாதிக்கப்பட்டுள்ளது. வெள்ள நீர் ஒரு சில நாட்களில் வடிந்துவிட்ட போதிலும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இடங்களில் மனைகளை வாங்க பொதுமக்கள் தயங்குவதால் மனைகளின் ஆவணப்பதிவு குறைந்துள்ளது. இதனால் கூடுதலாக எதிர்பார்க்கப்பட்ட வருவாய் வராமல் போனது. இந்த நிலையில் பதிவுத்துறையில் கடந்த ஆண்டில் இதே பிப்ரவரி மாதம் வரையிலான காலகட்டத்தில் ஈட்டிய ரூ. 15,481.72 கோடியை விட கூடுதலாக 1,171.60 கோடி, அதாவது 16,653.32 கோடி வருவாயை ஈட்டியுள்ளது.
இதுவரை எய்தப்பட்ட அதிக வசூல் சாதனையாக இது கருதப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கிரைய ஆவணத்துடன், அதாவது நீங்கள் ஒரு இடத்த கிரைய ஆவணம் பண்ணுறீங்க, மனையை கிரைய ஆவணம் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி உங்களோட ஜியோ கோஆர்டினேட்ஸ், அதாவது அந்த இடத்தோட ஃபுல் ஃபெஜ் மேப்பை பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் வந்து ஆவணப்பதிவு செய்யும் போது இணைத்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இணைக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கட்டடங்களை மறைத்து ஆவணப்பதிவு செய்வது தடுக்கப்படுகிறது. அதாவது நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கட்டடத்தை வந்து மறைச்சிட்டு ஆவணப்பதிவு செஞ்சிடறாங்க. ஸோ இதனால் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான மதிப்பு, முத்திரை தீர்வு மற்றும் பதிவு கட்டணம் இது எல்லாமே வந்து குறையும். ஸோ அதனால் இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஜியோ கோஆர்டினேட்டையும் ஃபெச் பண்ணி பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த முத்திரை தீர்வு மற்றும் பதிவு கட்டணம் இது எல்லாமே அக்யூரேட்டாக என்ன இருக்கோ அது வந்து கவர்மெண்ட்டுக்கு சேரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த அறிவிப்பு உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக இந்த மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.